தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் vijayakanth அவர்களின் 72வது பிறந்த நாள் விழா காவிரிப்பட்டினம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பட்டனூர் கிளையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் vijayakanth இன் 72வது பிறந்தநாள் விழா காவிரிப்பட்டினம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பட்டனூர் கிளையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அவர்களின் வழிகாட்டுதலின்படி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்கே என்ற பொன்மொழிக்கேற்ப கேப்டனின் பிறந்த நாளை ஒவ்வொரு வருடமும் வறுமை ஒழிப்பு தினமாக தேமுதிகவினர் கொண்டாடி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக காவிரிப்பட்டினம் ஒன்றிய பட்டனூர் கிளையில் அங்குள்ள கிளைக்கழக நிர்வாகிகள் தேமுதிக கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ். சீனிவாசன் தலைமையிலும் மாவட்ட அவைத்தலைவர் KR Chinraj அவர்களின் ஆலோசனையின்படி காவிரிப்பட்டினம் ஒன்றிய செயலாளர் விஜய் வல்லரசு முன்னிலையில் கழக கொடியினை ஏற்றி வைத்து கிளைக்கழக பலகையை துவக்கி வைத்தார்கள். அங்குள்ள கிளைக்கழக நிர்வாகிகள் பட்டாசு வெடித்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. பின்னர் அங்குள்ள கேப்டனின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்து பிறந்தநாள் விழாவினை வெகு உற்சாகமாக கொண்டாடினார்கள். மறைந்தும் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கும் கேப்டன் vijayakanth இன் பிறந்த நாளை முன்னிட்டு அங்குள்ள 300க்கும் மேற்பட்ட ஊர் பொதுமக்களுக்கு சிக்கன் பிரியாணியை அன்னதானமாக வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பட்டனூர் தேமுதிக கிளைக்கழக நிர்வாகிகள் சார்பில் ஊர் கவுண்டர்கள், கிழக்கு ஒன்றிய செயலாளர் முருகன், மேற்கு ஒன்றிய செயலாளர் வஜ்ரவேல், காவிரிப்பட்டினம் ஒன்றிய பொருளாளர் கணக்கன், பொதுக்குழு உறுப்பினர் ரஞ்சித்குமார், அன்வர் உள்ளிட்ட ஏராளமானோருக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. பின்னர் அங்கிருந்த மாணவ மாணவிகளுக்கு இலவசமாக நோட்டு புத்தகம், பேனா உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டன. பட்டனூர் கிளைக்கழக நிர்வாகிகள் கேப்டன் பிறந்தநாள் விழாவை உற்சாகமாக கொண்டாடியது அங்குள்ள ஊர் பொதுமக்களுக்கு நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Krish TV Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.